ஃபில்டர்னா கோல்டு ஃபிளாக்கா?
ஆய் என்ன அது இதெல்லாம்? இங்கே பாருங்க, நம்ம வீட்டு வேலை இடம் வேலை நடந்துட்டுருக்கு. மண் அள்ளி கொட்டிகிட்ருக்கோம். ஐ மீன் நான் கொட்டல, ஆள் கொட்டுறாங்க. கீழே தண்ணி குடிக்க போயிருக்காங்க. இதோ வராங்க, தெரியுதா?
கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க.
ம்.
இன்னும் போடணும் ஃபுல்லா.
இதோ ஆள் வராங்க பாருங்க. ஒரு 6 பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க.
அங்க பாருங்க காடு.
பாதி நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
தெரியுதா காடு?
பார்ப்போம் எப்போ முடிஞ்சிட்டு.
ஏலோ அகிலு தெரியுதா?
இன்னும் நிறைய வேலை இருக்குது.
தெரிகிறதா? தெரிகிறதா? கமல் சார்.
முடியல, டயர்டாக இருக்கு.
ஓ, நம்ம இடத்துல இருக்கேன் பாருங்க. ரப்பீஸ் கொட்டின்னு இருக்கோம்.
ஐயோ, ரப்பீஸ் கொட்டுறதே ஒரு பெரிய போராட்ட வேலையாகிப்போச்சு காலையிலேருந்து.
கமல் சார் பாருங்க சார், ஆளுங்க வரேன்னுட்டு வரவே இல்லை.
பரவாயில்ல, ஃபைனலி காட் கிவிங்.
ஆனா எப்படியோ வந்தாங்க. ஒரு 6 பேர் வந்திருக்காங்க.
செய்கிறாங்க,
செய்யறாங்க.
செஞ்சுட்டே இருக்காங்க.
ஃபுல்லா கொட்டணும்.
ம்.
ரப்பீஸ் கொட்டி ஹைட் பண்ணிட்டு.
ம்.
ஆமா கமல் சார், சும்மா சிம்பிளா போட்டுன்னு வரலாமேன்ட்டு. இந்த கல் வரைக்கும் கமல் சார் தெரியுதுல்ல, அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த கல் வரைக்கும். அதோ கடைசியில ஒரு கல் தெரியுது பாருங்க, அந்த கல்லுல இருந்து நாலாவது கல்
Thank you Prabhas, தேங்க்யூப்பா.
இந்த கல் வரைக்கும்.
வெயில் பயங்கரமாக அடிக்குது. சுற்றி இவ்வளோ மரம் இருந்துமே வெயிலாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது.
அந்த பக்கம் அதான் அந்த அந்த வீடு இருக்குதுல்ல, அது வரைக்கும்.
ஓ, ஆளுங்க மண் எடுத்துகிட்டு வராரு.
முடிஞ்சிட்டு. ஓ, ஒர்க்கில் இருக்கேன் சந்தோஷ்.
அங்கே போயிருக்காங்க, மண் எடுத்துகிட்டு வராங்க.
அப்படியா?
கீழே இருந்து இந்த வழியிலேருந்து எடுத்துகிட்டு வரணும், ரொம்ப கஷ்டம்.
Okay okay okay.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இதோ இங்கே போட்டுட்ருக்காங்க. இங்கே நடந்துகிட்ருக்கு வேலை. ஐயோ, இன்னும் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்,
யார் இருக்கீங்க உள்ள? யார் இருந்தாலும் பேசுங்க. அகில் யார் இருக்கீங்க?
இவ்வளோ வேலை இருக்குது.
சந்தோஷ் சாப்பிட்டியா?
பார்ப்போம்.
கமல் சார் சாப்பிட்டீங்களா?
வாங்க பிரியா குரு, சாப்பிட்டாச்சா?
எப்படி இருக்கிறீங்க? என்னதான் பண்றீங்க?
Happy Sunday.
இப்பதான் ரப்பீஸே கொட்டுறாங்க கமல் சார். நாளைக்கு தொடங்கிடுவோம். நாளைக்கே கட்டிடுறேன்ட்டாங்க. கட்டின உடனே பாருங்க, காட்டுறேன்.
என்ன எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்க?
ஆ
ரொம்ப சேடாக இருக்கே பிரியா குரு, முடியல.
என்ன ஒண்ணு நைட்ல பேய் தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
2-3 நாள். ஆமாம், ரொம்ப ப்ரெஷர், நிறைய மைண்ட் ரன் ஆகிட்டே இருந்துச்சு.
வெறும் மரமா இருக்கு பாருங்க இந்த பக்கம். எப்படி சர்வே பண்ண போறனோ காட்டு உள்ள.
டைம் இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 7 மணிலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
காப்பாத்துங்க சாமி. கமல் சார் தெரியுதா எப்படி இருக்கு வீட்டுக்கு பக்கத்துல?
காலைல சாப்பிடவே இல்லை. மதியம் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம்.
இங்க ஒரு வீடு இருக்கு. அவங்க அப்படியே அங்கதான் இருப்பாங்க எப்பயும். நம்ம தான் இப்ப புதுசா வரப்போறோம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க?
நேத்து
இந்தியாவில் டைம் என்னவா சிவா?
என்ன பண்றது?
இந்தியாவில் டைம் I think Priya குரு நீங்கள் சொல்லுங்கள் டைம் என்னென்னு.
நீங்களே பயந்தீங்கன்னா நான்லாம் என்ன சொல்றது?
கமல் சார்.
என்னத்துக்கு பயப்படுறாரு? ஃபாதரா?
இடத்த காட்டினோடனே ஒரே அழுவதான்.
யார் ஃபாதரா?
ஆ.
ஏன் ஃபாதருக்கு என்னவா?
ஃபாதர், உங்க பொண்ணுகிட்ட பேசுங்க, என்னன்னு கேளுங்க.
ஃபாதருக்கு என்னவா? ஆ, ஃபாதருக்கு என்னவா இப்போ?
ம்.
ஏன் பயப்படுறாரு?
ஃபாதருக்கு பேய் பயம் வந்துச்சு.
பயம். ஆ, பேய் என்னத்த பேய் பயம்?
இல்ல சொல்றேன்.
ம். அது எப்படி வரும் பேய் பயம்?
ஐயோ பேய் ஒன்றும் புதுசு இல்லையே தம்பி. பேய் புதுசு இல்லதான். ஆனா எனக்கு
அட இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. யார் போனது வேலைக்கு?
என்ன சொல்ல.
ஹாய், யார் போனது வேலைக்கு? பஜன்லால் சேட்டா? ஏன்பா இப்படி பண்ணுற?
யார் பாது பஜன்ல?
இங்கே ஒரு பஜன்லால் சேட்டு வந்திருக்கு.
இங்கே பேசு பஜனை.
3 அங்கேயே வந்திருக்கா? ஆ பையன் நோ.
ஆமா, இன்ஸ்டால பாருங்க, இன்ஸ்டாவில் இதுவா அது பேர் என்னது? இன்ஸ்டாவில் இனிமேல் ஃபில்டர் வராதான்.
வணக்கம் தளபதி, வணக்கம்ப்பா.
அதை நினச்சா உங்க பொண்ணுக்கு வேற கவலையா இருக்கும். என்னத்த சொல்ல.
என்னது ஃபில்டரா?
ம்.
2025ல தான், இப்போ இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத, அது வரைக்கும் போடுவோம். 2025க்கு அப்புறம் யூடியூப்லேயே எல்லாம் ஃபில்டர் வந்துடும்.
அதுல ஒன்றும் பெருசா போட போறதில்லை இவங்க வீடியோ. இருந்தாலும் சொல்றாங்க.
ஆ, அவ்வளோதான்.
ஒரு பேட்டி
நமக்கு எங்கே டைம் இருக்குது? விடு, நம்ம இன்ஸ்டாவை விட்டுட்டு வெளில வந்துட வேண்டியதான். இன்ஸ்டாவுக்கு நஷ்டம், பாவம்.
2000 போஸ்ட்டுக்கு மேல போட்டுட்டு, 2000 போஸ்ட்டுக்கு மேல போட்டு என்னத்த சொல்ல, ஃபாலோவர்ஸே இல்லை, சபரி வருவதில்லை.
இன்ஸ்டாவுக்கு நஷ்டம். ஆ ஆ. நானே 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 தான். என்னது பிரியா குரு? நானே.